ஆசியாவிலே புகழ்பெற்ற கோயில் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இது போன்ற ஒரு பெரிய கோயிலை ஆசிய கண்டத்தில் எங்கும் காண முடியாது. இக்கோயிலின் சிறப்பு சித்திரை திருவிழா, கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் தேர், இப்படி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், லட்சக்கணக்கான மக்கள் கூடுவார்கள். இந்த கோயிலில் சுவாமிக்கு தினசரி அபிஷேக தண்ணீரை வைகை ஆற்றிலிருந்து எடுத்து வரும் யானை பார்வதி. இருபத்தெட்டு வயது தற்பொழுது அதற்கு. பார்வதி யானைக்கு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஊர்வலத்தின் போது காலில் அடிபட்டது. அப்பொழுதே மருத்துவர்கள் யானையை கவனத்துடன் கவனித்துக் கொள்ளும்படி அறிவுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பார்வதி யானை இரண்டு கண்களிலும் புரை பாதிப்பு. முதலில் சென்னையிலிருந்து வந்த மருத்துவ குழுவினர் சிகிச்சை அளித்தனர். பின்னர் தாய்லாந்திலிருந்து வந்த மருத்துவ குழுவினர் நேரில் வந்து சிகிச்சை அளித்தனர். இந்த நிலையில் யானையின் உடல்நிலை தேறி பார்வை கிடைத்தது. இது மீனாட்சியம்மன் கோயில் யானை பார்வதி. இருபத்தெட்டு வயது தற்பொழுது அதற்கு. அருணாச்சல பிரதேசத்திலிருந்து குட்டியாக வாங்கி வரப்பட்ட இந்த யானை கோயிலில் சுவாமி திருவிழா முன்பு அலங்காரத்துடன் சென்று வரும். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திடீரென்று உடல்நிலையில் பின்னடைவு, ஒரு வாரமாக வயிற்றுப்போக்கு, நீர் சத்து குறைந்ததால் பார்வதி எழுந்து நடக்க முடியாமல் மிகவும் அவதிப்பட்டது. தொடர் உடல்நலக்குறைவால் நானூற்றி எண்ணூற்றி தொண்ணூறு கிலோ எடையிருந்த பார்வதி எடை தற்பொழுது குறைந்துள்ளது. யானை மிகவும் சோர்வாக உள்ளதால் மாசி திருவிழாவில் பங்கேற்க பார்வதி யானைக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த நிலையில் மதுரை வனவிலங்கியல் மருத்துவர் தலைமையிலான மருத்துவ குழு பார்வதிக்கு தீவிர சிகிச்சை அளித்தது. இதனால் மீண்டு வந்த பார்வதி தற்பொழுது அதனுடைய நிலை என்ன என்பதை பௌர்ணமி திங்கள் மார்ச் மாதம் பதிமூணாம் தேதி அதிகாலையில் துள்ளி ஓடி வந்த பார்வதி, மீனாட்சியம்மன் கோயிலிருந்து வெளிவந்த பார்வதி வைகை ஆற்றிலே மீனாட்சிக்கும் சொக்கநாதருக்கும் அபிஷேக நீர் எடுப்பதற்காக குருக்கள் சென்றிருக்க அவர்களுடன் சென்ற பார்வதி யானை கோயிலின் பசு காராம் பசுவும் சென்றிருக்கின்றன. அவர்களை வரவேற்க சென்று கூடவே மேளதாளத்துடன் பார்வதி யானை ஓடுவதை பாருங்கள், துள்ளி கொடுத்து ஓடுவதை பாருங்கள். சின்னஞ்சிறு பெண் போலே துள்ளி கொடுத்து ஓடி வேகமாக நடைபோட்டு மிழ்ச்சியுடன் பயபக்தியுடன் தன் தாயாருக்கும் தந்தைக்கும் விநாயகப் பெருமான் வைகை ஆற்றிலிருந்து வெள்ளிக்குடத்திலே நீர் கொண்டு சுமந்து வரும் காட்சி. குருக்கள் சுமந்து வர முன்னே செல்லும் பார்வதி. இப்படியாப்பட்ட ஒரு அருமையான காட்சி. இந்த யானைக்கா உடல்நிலை சரியில்லை, இந்த யானைக்கா காலில் வலி, இந்த பார்வதிக்கா கண்புரை நோய் என்று அனைவரும் ஆச்சரியப்படத்தக்க வகையில் இறைவன் அருளால் தன்னை மேம்படுத்தி மிகவும் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை திருவிழா முதல் ஆவணி திருவிழா வரை, மாசி திருவிழா வரை இறை வழிபாட்டிற்கு முன், இறைவனுக்கு முன் ஆகா அருமையாக அலங்காரத்துடன் பீடு நடைபோட்டு செல்லும் பார்வதியின் அழகை பாருங்கள். இது ஒரு அற்புத காட்சி. விநாயகப் பெருமான் மூத்தவன், பார்வதி சிவனின் மூத்தவன். பாருங்கள், வைகையிலிருந்து வெள்ளி குடத்திலே மீனாட்சி அம்மனுக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் தண்ணீர் தீர்த்தம் அபிஷேகத்திற்காக. எப்படியாப்பட்ட சூழலில் முன்னே ஆஹா அண்ணனடை போடுகிறது பார்வதி. அந்த பகுதி மக்கள் இதன் மேல் கொண்ட பாசம் அதிகம். மிகவும் சாதுவான பார்வதி தினசரி காலையில் சரியாக ஆறு பதினைந்து மணிக்கு வைகை ஆற்றை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். இருபத்தெட்டு வயது யானை பல இன்னல்களை சந்தித்து மீண்டு சுறுசுறுப்பாக துள்ளி எழுந்து செல்லும் காட்சியை பார்க்க கண்கொள்ளா போதாது. இரண்டு கண்கள் போதுமா? பாருங்கள், மேளதாளத்துடன் இந்த நிகழ்வு தினசரி நடைபெறுகிறது. நாம் சென்ற பொழுது பௌர்ணமி திங்கள் பதிமூணாம் தேதி மார்ச் மாதம் காலை ஆறு முப்பது மணி அளவில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது. தினசரி வைகையை நோக்கி செல்கிறது. முன்பே இதேபோல் தீர்த்தத்தை கொண்டு வரும் கலசத்தை அழைத்து வருவதற்கு காராம் பசு. இந்த பசுவும் தினசரி காலையில் விநாயகப் பெருமானுடன் மகாலட்சுமி, தாயார், மகன், தாய் தந்தையருக்கு அபிஷேக நீர். எவ்வளவு அழகாக கோயிலுக்குள் நுழைவதை காணலாம். இதோ குருக்கள் தலையில் வெள்ளிக்குடம். யாருக்கு?
நம் அப்பன் தாயார் மதுரை அரசி மதுரை ஆண்டவர் சொக்கநாதருக்கு கொண்டு செல்கிறார்கள். பார்வதி வாசல் வரை வந்து வழி அனுப்பிவிட்டு பின்பு தனது வாக்கிங்கை தொடங்குகிறார். தினசரி காலையிலும் மாலையிலும் தொடர்ந்து வாக்கிங். இதற்கான பயிற்சி அதுக்கு தினந்தோறும் வழங்கப்படுகிறது. உணவு முறைகளும் ஏகப்பட்ட கட்டுப்பாடு. வைத்தியர்களின் ஆலோசனைப்படியே பார்வதிக்கு உணவு வழங்கப்படுகிறது. இதோ மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் சொக்கநாதரை நோக்கி இதோ குடத்தில் வைகை ஆற்றிலிருந்து எடுத்து செல்லப்படும் தண்ணீர். முன்னால் காராம்பசு, பின்னால் யானை முகன் விநாயகப் பெருமான் தந்தைக்கும் தாய்க்கும் சேவையாற்ற செல்கிறான். என்ன ஒரு பாக்கியம் பாருங்கள். பெண் பிள்ளை தாய் தந்தைக்கு பணிவிடை செய்யும் அழகே அழகு. பார்வதி இருபத்தெட்டு வயசு, அருணாச்சல பிரதேசத்தில் குட்டி யானையாக இருந்து வரப்பட்ட இந்த பார்வதி தற்பொழுது வளர்ந்து இருபத்தெட்டு வயதாகி கோயிலிலே உள்ளே தீர்த்தங்கள் இறைவனுக்காக காராம்பசுடன் உள்ளே நுழைய பார்வதி என்ன செய்கிறாள் என்று பார்ப்போமா? அவள் தனது வாக்கிங் பயிற்சிக்காக ரெடியாகிவிட்டார். நீங்களும் தினசரி வாக்கிங் போங்க. உடல்நலம் நமக்கு கண்டிப்பாக செய்யும். ஆதலால் உடல்நலத்தை ஒரு விலங்கே பேணி காக்கிறது. நீங்கள் பேணி காக்கக்கூடாதா? தினசரி வாக்கிங் செல்லுங்கள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆடி வீதியை சுற்றி வர கிளம்பிவிட்டாள் பார்வதி. நாங்களும் அவருடன் சேர்ந்து வாக்கிங் செல்கிறோம் என்று கூட எத்தனை பேர் வாக்கிங் செல்கிறார்கள் பாருங்கள். இந்த பார்வதி அழகு தேவதை, கொடுப்பனை, இறைவனுக்கு சேவை செய்யும் ஒரு ஐந்தறிவு தான் என்றாலும் அதனுடைய திறன் மதிப்பு உயர்வானது. அதனுடைய சேவை இறை சேவை. என்ன ஒரு பாக்கியம் பாருங்கள். வாக்கிங் ஜாக்கிங் செல்லும் பார்வதியை உடனே கூடவே செல்லும் பக்தர்கள். இப்படியாப்பட்ட அற்புத காட்சியை உங்களுக்காக நேரடியாக ஒளிபரப்புகிறது பத்மம் யூடியூப் சேனல். இது போன்ற ஒரு அருமையான காட்சி காலையில் கிடைப்பது அரிது. மதுரை மீனாட்சி அருள் இந்த நன்னாளில் எல்லோருக்கும் கிடைக்கும். இது போன்ற அரிய காட்சிகளை உங்களுக்காக மீண்டும் மீண்டும் ஒளிபரப்பும் பத்மம் யூடியூப் சேனல். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பத்மம் யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.